அம்மா உண்மையால் பெற்ற பாலகனே எங்கள் பெரியார் பாலகனே.
இது வந்து காத்தவராயன் சிந்தனை கூத்து ஒரு பாரம்பரிய ஒரு இலக்கிய கதை சம்பந்தப்பட்டது.
அம்மா மூவானே கண்ணே கண்ணே எங்கள் மூத்த விநாயகர்.
எங்களுக்கு வந்து மேடை அமைகிறது குறைவு. இந்த கலையில நாங்கள் இன்னொரு கைக்கு கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு முயற்சி செஞ்சுருக்கிறோம். ஆனால் இதுவரைக்கும் 3-4 மேடை தான் ஏற்றிருக்கிறோம். நாங்கள் வந்து 24 வருஷம் இங்கே.
முழங்கால் வலிக்கிறனே பெற்றவத்தாயே.
ராஜராஜ சோழன், பண்டாரவன்னியன், அதியரசன், காத்தவிராயன் இப்படியாக பலவட்ட தரமான கூத்துகளை எமது மூதாதையர்கள் கைவழி கொண்டாந்திருந்தார்கள்.
ஆரம்பத்தில் அப்பாக்கள் கூத்து நடிக்க கூட்டின்னு போகிறது கையில் பிடிச்சி கூட்டின்னு போகணும். அப்போ அந்த கேள்வி ஞானம் கேள்வி அவ்வளவும் எங்களுக்கு ஊறினபடியாகத்தான் எங்களுக்கு ஊறி இருக்கு. அப்போ இதுக்கும் இந்த கலை எங்களோட அழிஞ்சு போகாமல் இன்னொருத்தர் கை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு தான் நாங்கள் முயற்சி செஞ்சு நிற்கிறோம்.
ஆரம்பத்தில் எங்களுக்கு இந்த கலையை எங்களை ஊருக்கு கொண்டு வந்து தம்பாட்டி காந்திஜி நாடக மன்றம் என்று சொல்லி கொண்டு வந்து இயக்கின எமது மூதாதையருக்குத்தான் நான் இந்த நேரத்தில் நன்றியை செலுத்திக் கொள்வேன்.
அம்மா கத்தியல்லோ தாயே நான் எடுத்து, அம்மா நான் எடுத்து இப்போ தடுத்தடுத்து தாயே சாகுரன் போறா. கத்தி எல்லோரா நீ எடுத்து மகனே, நீ எடுத்து உந்தன் கல்லூரிடை மகனே மாய்க்க வேண்டாம்.